இந்த எழும்பி பிரகாசிக்கும் வார்த்தையின் மூலியமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட நம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிக்கலாம். கர்த்தர் நமக்கு ஒவ்வொரு நாளும் வார்த்தை என்கிற மன்னாவை கொடுத்து நம்மை நடத்தி வருகிறார். இந்த நாளில் 1 கொரிந்தியர் 2வது அதிகாரத்துல 9வது வசனம் இவ்விதமாய் சொல்லப்படுகிறது. எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆமாங்க, இன்னைக்கு தேவன் நமக்கு ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற காரியங்களை நம்ம கண்களால பார்க்கல, நம்ம அதை இன்னும் என்னன்னு அது என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம காதுகள்ல கேட்கல. இவ்வளவு ஏங்க, நம்ம சிந்தையில கூட அதை நம்ம நினைத்து பார்க்கிறது இல்லைங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததும் இல்லை. அதனாலதான் நம்ம அழிந்து போகிற இந்த உலக பொருட்களுக்காகவும் உலக காரியங்களுக்காகவும் பின்னால ஓடி தேவனுடைய மகத்துவமான காரியங்களை, அந்த உன்னதமா கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதங்களை நாம மறந்து போகிறோம். இந்த நாளில் தேவன் சொல்றாரு, நான் உனக்கு உண்டாக்கினத நீ பெற்றுக்கொள்ளும்படியாய் என்னிடத்துல வா அப்படின்னு நம்ம எல்லாரையும் அவர் அழைக்கிறாரு. ஏன் தெரியுங்களா? அவர் நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அவர் நமக்காக தான் இந்த உலகத்தை உண்டாக்கினார். வானத்தையும் பூமியையும் நமக்கென்று படைத்தார். பூமியை படைத்து இவைகளில் உள்ள எல்லாவற்றையும் நீங்க ஆண்டு கொள்ளுங்கன்னு சொன்னாரு. அதோடு கூட அவர் விடலைங்க, நம்மளை பலுகி பெருகும்படியாக பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. இதை அறிந்த சத்ருதான் நம்மளை பெருக்கத்துக்குள்ள போக விடாதபடிக்கு அநேக வித நெருக்கத்துக்குள்ள கொண்டு போய் விடுகிறான். அதற்கு அவன் ஏற்படுத்துகிற வழி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தேவன் நமக்கு உண்டாக்கி வைத்திருக்கிறத விட்டுட்டு நமக்கு அனுமதிக்கப்படாத காரியங்கள்ல நம்மளை கொண்டு போகிறான். இந்த நாள்ல கூட நாம உணர்ந்து செயல்படணும். இத உணர்ந்து சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரியதா இருக்கிறது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நன்மையான காரியங்கள் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அவர் நம்மிடத்துல அன்பு வைத்திருக்கிறார். அதை உணர்ந்து நம்ம எல்லோரும் அவர் நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிற காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக அவருக்கு பயந்து நடப்போமா? நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, இதோ இந்த வேளையில கூட தகப்பனே அப்பா நீர் அப்பா அன்பு கூறுகிற எங்களுக்காக ராஜா இந்த பூமியில எல்லாவற்றையும் கொடுத்தீர். எல்லாவற்றுக்கும் மேலாக ராஜா கல்வாரியில உம்மையே நீர் ஒப்பு கொடுத்தீர் தகப்பனே ராஜா.
அப்பா இன்றைக்கும் கூட ராஜா அதை உணர்ந்து தகப்பனே நாங்கள் செயல்படாதபடிக்கு அநேக வேளையில விழுந்து விழுந்து எழும்புகிறோம் தகப்பனே. உலக காரியங்களுக்காக ராஜா விழுந்து போகிறவர்களா இருக்கிறோம் தகப்பனே. அற்ப சந்தோஷத்துக்காக ராஜா அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்தை ராஜா இழந்து போகிற ஜனங்களாய் நான் இருக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்த நாளிலும் அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் மாறட்டும் தகப்பனே ராஜா. அப்பா உமக்கு பயந்து ராஜா உம்முடைய நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் தாழ்த்துகிறோம் தகப்பனே ராஜா. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. அப்பா நாங்கள் ஞானமாய் இருக்கவும் தகப்பனே ராஜா. அப்பா கர்த்தாவே உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் எங்களை இந்த வேளையில ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்களை தொடர்ந்து நடத்துங்க. மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள எங்க நல்ல பிதாவே, ஆமென்.